ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ஜனவரி மாதம் 2024 பலன்களில் மிதுன ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். திரிகோண பாக்கியத்தில் மூல திரிகோண வீட்டில் உங்களுடைய மிக உயர்ந்த நட்பு கிரகம், யோகமான கிரகம் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து அவர் 1.5 வருஷ காலமாக இருப்பார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். கேந்திரஸ்தானமான 4ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மிதுன ராசி அன்பர்களே, மிக அற்புதமான இந்த ஆண்டில் தொடக்கமான ஜனவரி மாதத்திலே அமோகமான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய், சூரியன், புதன் இருக்கிறாங்க. சுக்கிர பகவான் மட்டும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் விருச்சிக ராசியில் இருக்கிறார். ஜனவரி 15க்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி சுக்கிர பகவான் அவரும் 7ஆம் இடத்துக்கு போறார். ஜனவரி 15க்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி சூரிய பகவான் 8ஆம் இடத்துக்கு போறார். அற்புதமான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறனால ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்து, இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு எதை தொட்டாலும் லாபங்களை தரக்கூடிய அற்புதமான குரு பகவான் தனலாபங்கள் தர காத்திருக்கிறார். குரு 7க்கும் 11க்கும் உடையவர், 7க்கும் 10க்கும் உடையவர். 2 கேந்திரங்களுக்கு அதிபதியான முழு சுபக்கிரகமான குரு பகவான் மனைவி வழி உள்ள உங்களுக்கு வருமானங்கள், நண்பர்கள் மூலம் உள்ள வருமானங்கள், தொழில் கூட்டாளி மூலம், நண்பர்கள் மூலம், பங்காளிகள் மூலம் வரக்கூடிய வருமானங்கள், தொழில் ஜீவனம் எல்லாமே நல்லா இருக்கும். குரு 11ஆம் இடத்தில் இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கிற, நல்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிற, தனியார் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிற மிதுன ராசி அன்பர்களே, 10 குடையவர் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய, பொருளாதார உயர்வு தரக்கூடிய இடமாற்றங்களாக இருக்கும். குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து திருமண வாய்ப்புகளை மிக பிரகாசமாக கொடுப்பார். 11ஆம் இடத்தில் குரு வந்தால் திருமணமாகும். திருமணம் ஆகாத மிதுன ராசி திருமண வாய்ப்புகளை குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து கொடுப்பார். தொழில் லாபம், உத்தியோக லாபம், வீடுமனை வாகனங்கள் யோகங்கள் எல்லாமே குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து தனலாபங்களை உங்களுக்கு எதிர்பார்க்காத பண வரவை கொடுக்க காத்திருக்கிறார். எந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வேலைவாய்ப்பில் மன நிறைவான இந்த ஆண்டு தொடக்கம் ஜனவரி மாத பலன்களாக அமைகிறது. ராகு 10ல் இருக்கிறார். உபய ஜெயஸ்தானத்தில் ராகு இருக்கிறது மிக அருமையிலும் அருமை. 10ஆம் இடத்தில் ஒரு பாவியா இருக்க வேண்டும். நட்பு வீடான குரு பகவான் வீட்டில் சுபர் வீட்டில் இருக்கிற ராகு பகவான் சுபத்தன்மை வாய்ந்து தொழிலில் நல்ல லாபங்களை தருவார். எதிர்பார்க்காத தனலாபங்களை தருவார். ரகசியம் மறைமுக வருமானங்கள் தருவார். ஏஜென்சி, கமிஷன், தரகு போன்ற விஷயத்தில் ஏகபோகமான வருமானங்கள் இருக்கும். ராகு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பங்கு சந்தை லாபங்கள், வெளிநாட்டில் ஏற்படும் நல்ல, வெளிநாட்டிலிருந்து வரும் நல்ல செய்திகள் உங்களுக்கு பொருளாதாரத்தில் இனிமையாக இருக்கும். பாஸ்போர்ட் விசா காத்திருக்கிற மிதுன ராசி என்பவர்களுக்கு விசா கிடைத்து வெளிநாட்டில் கை நிறைய சம்பளம் வாய்ப்புகள் கூடி வரும். ராகு 10ல் இருக்கிறனால தொழிலில் எதிர்பார்க்காத தனலாபங்கள் இருக்கும். தொழிலை விருத்தி செய்யக்கூடிய வருமானங்கள் எந்த வழியிலும் உங்களுக்கு வரும். 10ல் ராகு இருந்தால் தொழிலை கெடுப்பார் என்று நம்பவே வேண்டாம். தொழில் விரிவாக்கம் அடையும். உங்களுக்கு எந்த வகையிலும் வருமானத்தை கூட்டி தருவார். சுப வீட்டில் இருக்கிறனால, அது குரு பகவான் வீட்டில் இருக்கிறனால 10 குடையவரும் 11ல் இருக்கிறார். ராகுவும் குருவும் இந்த வருட தொடக்கத்திலிருந்து ஜனவரி மாத பலன்களில் தொடர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். ராகு எப்படி தருவார்? எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பண வரவு வரும். தொழில் மூலம் திடீர்னு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பரீட்சையில் கொண்டே இருக்கிற, போராடி கொண்டிருக்கிற மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு 10ஆம் இடத்திலிருந்து திடீர்னு ஒரு நல்ல வேலையும் நல்ல பொருளாதார முன்னேற்றங்களையும் கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய பெரும் வருமானத்தையும் ராகு பகவான் கொடுப்பார். திரைத்துறை கலைஞர்கள், புத்தகம் எழுதுபவர்களுக்கெல்லாம் அருமையான வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து கொடுப்பார். ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் கலைக்கு சிறந்தவர்கள். சினிமா துறையில் வெள்ளித்திரையில் அதிகம் பேர் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு ஏற்ற காலமாக நல்ல பொருளாதார முன்னேற்றங்களும் புதிய பட வாய்ப்புகளையும் ராகு 10லிருந்து தருகிறார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேந்திரத்தில் ஒரு பாவ கிரகங்கள் இருக்க ரொம்ப நல்லது. சுபர் வீடான உங்க ராசிநாதன் வீட்டில் இருக்கிறார். புதன் பகவான் மாதிரியே செயல்படுவார். அறிவு, புத்தி, ஞானம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். 4ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நண்பர்கள், புதிய பெண் நண்பர்கள் மூலம் உங்கள் தொல்லைகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பழக்கங்களை கம்மியாக வைத்துக் கொள்ளுங்கள். அவசியம் இல்லாமல் காரியங்களை செய்து கொண்டு பின் வருத்தப்படக்கூடிய நிகழ்வாக இருக்க வேண்டாம். பதின் வருவ மிதுன ராசி என்பர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கேது 4ஆம் இடத்தில் இருக்கிறார், அதுவும் புதன் வீட்டில் இருக்கிறார். அறிவும் ஞானமும் கூடுதலாக இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய படிப்பு ஆராய்ச்சி கல்விக்கு கூடுதலான இடங்கள் கிடைத்து அந்த இடங்கள் மூலம் ஒரு படிப்புக்கு நல்ல சீட்டு காலேஜில் கிடைத்து அது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். கேது 4ஆம் இடத்துல இருக்கிறனால, சுகஸ்தானத்தில் இருக்கிறனால வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக முதலீடு பண்ணுங்க. முழுமையான பாவ கிரகம்தான் இருந்தாலும் அவர் சுபர் வீட்டில் இருக்கிறனால கெடுபலங்களை பெரிய லெவலில் உங்களுக்கு தரமாண்டார் என்று தோன்றினாலும் 4ஆம் இடத்துல இருக்கிறனால வண்டி வீடு மனை வாகனம் எதுவும் வாங்க போனால் அதில் புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கிறதா என்றதை கவனித்து கொண்டு அவசியமானால் முதலீடு பண்ணி புதிய மனை வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் சுகபோகவாதி என்று சொல்லலாம். நல்ல கார், பங்களா, விலையுயர்ந்த வீடுகள், வசதியான வாழ்க்கை, வெளிநாட்டு சுற்றுலா பயணம், நல்ல பெண்களுடைய தொடர்பு வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். நல்ல சுகபோக வாழ்க்கையான சுக்கிர பகவான் 12க்கும் 5க்குடையவர். ஒரு திரிகோணாதிபதியும் அவர் தான் வரார். 12ஆம் இடமான விரயஸ்தானாதிபதியும் வரார். அவர் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 6ஆம் இடங்கிறது விருச்சிக ராசி. 15க்கு மேல் சுக்கிர பகவான் 7ஆம் இடமான கலத்தர பாவத்துக்கு போறார். அப்போ ஜனவரி மாத பலன்களை ஜனவரி 15 வரைக்கும் எதுவும் சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. சின்ன சின்ன அவமானமும் அசிங்கமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. 6ஆம் இடத்துல இருக்கிறனால, செவ்வாய் வீட்டில் இருக்கிறனால திடீர்னு ஏதாவது செஞ்சுட்டு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வரைய செலவுகளும் கூடும். ஏன்னா அவர் 12 குடையவர். 12 குடையவர் 6ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் பெண்களால் அதிகமான கடன்களும் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகளும் ஏற்படும். ஏன்னா பெண்களால் துன்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அவங்களுடைய பழக்க வழக்கங்களை, எதிர்பாலினத்துடைய பழக்க வழக்கங்களை கரெக்டாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் 5 குடையவர். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், குழந்தைகள் ஸ்தானம். அந்த அதிபதியும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறனால மறைவு ஸ்தானம் சுக்கிரனுக்கு முழுமையான மறைவு ஸ்தானம் 3, 6 சொல்லலாம். அந்த 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிற சுக்கிர பகவான் முழு சுபக்கிரகம். அப்போ 6ஆம் இடத்து வழியான கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லையை கொடுப்பார். அவர் பூர்வ புண்ணியம் குழந்தைகள் மூலம் பதின் வருவ மிதுன ராசி குழந்தைகள் இருந்தானா கல்வி ஒழுக்கம் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கூடா நட்பு செலுத்த வேண்டாம். இந்த நட்பு மூலம் பிரச்சனைகளும் அவமானங்களும் வீண் விரயங்களும் கடன் பிரச்சனைகளையும் ஏற்பட வாய்ப்பில் இருக்கிறனால சுக்கிரன் தரும் அவமானங்களை தடுக்கிறதுக்கு ஜனவரி 15 வரைக்கும் கொஞ்சம் அமைதியாகவும் பெண்கள் விஷயத்தில் தொடர்பு விஷயத்தில் கொஞ்சம் பேச்சை குறைத்து கொண்டால் சுக்கிரன் தரும் கெடுபலங்களை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். ராசிக்கு 7ஆம் இடமான தனுசு ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார், கூடவே செவ்வாய் பகவான் இருக்கிறார். 3 கிரகங்களும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கலத்தர பாவத்தில் இருக்கிறது. அதுவும் குரு வீட்டில் இருக்கிற ரொம்ப நல்லது. கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறாங்க. கேந்திரஸ்தானத்தில் இருக்கிற 2 பாவ கிரகங்களும் ஒரு ராசி அதிபதியின் ஒரு சுப கிரகங்களும் நன்மையை செய்யும். பெரும்பாலும் சுபர் வீட்டில் இருக்கிற பாவக்கிரகங்கள் சுப வலுத்தன்மையை பெற்று பாவ வலுத்தன்மையை குறைத்து கொண்டு நல்ல விஷயங்களை செய்யும் என்பது ஜோதிடத்தில் விதி. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 3 கிரகங்களும் எந்த முயற்சிகளுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் சூரிய பகவான். அப்போ சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருந்தால் முயற்சி எடுத்தால் துணையாளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இந்த ஜனவரி மாத பலங்களாக இருக்கிறது. ஜனவரி 15க்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறனால எந்த முயற்சிகளும் பரீட்சை எழுதி வேலைவாய்ப்புக்கு முயற்சி எடுக்கக்கூடிய துணையாளுக்கு உறுதுணையாக இருங்க. இந்த ஜனவரி 15க்குள்ள ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் ராசிக்கு அவர் 11க்கும் ராசிக்கு 6க்குடையவர். லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால பங்காளி மூலம் பூமி யோகமும், துணையாள் மூலம் உங்களுக்கு பூமி யோகமும், சகோதர பங்குதாரர்கள் மூலம் நல்ல வருமானங்களும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நல்ல மூலதனங்களும், அது மூலம் நல்ல வருமானங்களும் தர வாய்ப்புகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் தாரார். அது குரு வீட்டில் இருக்கிறனால நல்ல பலன்களை இந்த ஜனவரி மாதத்தில் தொடர்ந்து உங்களுக்கு பூமி மூலம் நல்ல வாய்ப்புகளை இந்த மிதுன ராசிக்கு அருள்புரிய காத்திருக்கிறார். ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறது, கலத்தர பாவத்தில் இருக்கிறது. திருமண வாய்ப்புகள் கூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். நல்ல அந்யோன்யமான குடும்ப வாழ்க்கை இருக்கும். நல்ல குழந்தைகள் உங்க பேருக்கு பெருமை சேர்ப்பாங்க. கல்வி விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிப்பு, அறிவு, வேலைவாய்ப்பு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு ஞானமும் அது மூலம் உங்களுக்கு ஒரு பொருளாதார வெற்றிகளையும் புதன் பகவான் கலத்தர பாவத்தில் இருக்கிற 7ஆம் இடத்திலிருந்து நல்ல முறையில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கிறார். கலத்தர பாவத்தில் தனுசு ராசியில் இருக்கிற 3 கிரகங்களும் சுப வலு பெற்று இருக்கிறனால ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது. கெடுபலங்கள் பெரிய லெவல்ல கலத்தர பாவத்தில் இருக்கிற 3 கிரகங்களும் கொடுக்காது. ராசிக்கு 9ஆம் இடத்தில், ராசிக்கு 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம் திரிகோணஸ்தானத்தில் மூல திரிகோண வீடான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் யோக கிரகம் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கிறனால நல்ல தொழில் லாபங்கள் கிடைக்கும். அவர் 8க்கு 9க்கு உடையவர். அட்டமாதிபதி இருந்து 8ஆம் இடத்திலிருந்து நிறைய துன்பங்களை தந்து சுமார் 2.5 வருஷ காலமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையில் கொடுக்கின்ற சனி பகவான் அவர் 9ஆம் இடமான பாக்கியடத்துக்கு இடம்பெயர்ச்சாகிறனால துன்பங்கள் முதல் மறையும், கஷ்டங்கள் நீங்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஒற்றுமையாக இருப்பாங்க, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. சனியால் வந்த துன்பங்கள் எல்லாமே விலகிவிட்டது. நல்ல குடும்பம் அமையும், நல்ல கணவர் அமைவாங்க, நல்ல மனைவி அமைவாங்க, புதிய வேலை கிடைக்கும். வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உத்தரவாதம் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, புதிய தொழில் தொடங்குக்கான வாய்ப்புகள் கூடி வரும். 2.5 வருஷ காலமாக தொழிலில் மந்த நிலை, போட்டிகள், பொறாமைகள், தொழில் மூலம் நஷ்டங்கள், வியாபாரத்தை விட்டு விடலாமா என்று நினைத்து கொண்டிருந்தேன். இதுக்கெல்லாமே சனி பகவான் 9ஆம் இடத்திலிருந்து நல்ல தொழில் வாய்ப்பையும் இழந்த செல்வங்களையும் இழந்த தொழிலை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் தருவார். பெரியோர்கள் ஆசியும் முன்னோர்கள் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. இறைவனுடைய அருள் இருக்கிறனால சனி பகவான் உங்களுக்கு மேலும் மேலும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து தொடர்ந்து நல்ல பலன்களை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.